ஜனநாயக மாதர் சங்கம் தமிழ் மாநிலம் முழுவதும் போராட்டத்தை அறிவித்தோம். தமிழகம் முழுவதும் 36 மாவட்டங்களிலும் இந்த போராட்டத்தை வலுவாக கொண்டு சென்றோம். அது எல்லாருக்குமே தெரியும். இதற்கு பிறகும் தொடர்ச்சியாக அந்த வழக்கை துரிதப்படுத்தணும், நியாயம் கிடைக்கணும், சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் விடுபட்டு கூட விடக்கூடாது என்ற அந்த நோக்கத்தோடு ஜனநாயக மாதர் சங்க போராட்டம் இந்த 10ஆம் தேதி அனைத்து கட்சி போராட்டத்தோடு மட்டுமல்ல, நேற்றைக்கு நடந்த போராட்டத்தோடு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமான விரிவடைந்த போராட்டமாக ஜனநாயக மாதர் சங்கம் மேற்கொள்வதற்கான முயற்சியை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம் அப்படிங்கிறத இதன் மூலமாக இந்த தமிழக அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கும் நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறோம்.
இப்போ இந்த இதில் வந்து ஆளுங்கட்சி முக்கிய பிரமுகர்கள் தொடர்புக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
இந்த
ஆமா, நேற்றுக்கு வரையும் அருளானந்தம் மாணவரணி செயலாளராக இருந்தாருன்னா அவர் அதிமுக மாணவரணி செயலாளர் தானே. அப்ப அவர் அதிமுகவுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்குல்ல. ஏற்கனவே பார் நாகராஜன் இதோட சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கிற செய்தியை எல்லாருமே எழுதணும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் பார் நாகராஜன் சம்பந்தமான சந்தேக கண்ணோட்டத்தோட சிபிஐ விசாரிக்கவும் இல்லை, சிபிசிஐடியும் விசாரிக்கல. அது விசாரிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். நேற்றைக்கு வரைக்கும் அமைச்சர் வேலுமணியோட கைகோர்த்துட்டு நிற்கிறாரு அருளானந்தம். இப்ப அதிமுகவினுடைய பின்பலம் இல்லைன்னா இது நடந்திருக்கும்னு நாங்க நினைக்கல. கண்டிப்பாக ஆளுங்கட்சியினுடைய பின்பலம் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதற்கான சாட்சியங்கள் வெளிப்படையாக நீங்க பத்திரிகைகள், ஊடகங்கள் நேரடியாக நம்மளால பார்க்க முடியும்.
நீங்க ஏற்கனவே ஹெரோன் பாபு மேல புகார் கொடுத்து இப்பதான் கைது பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க. மற்ற நபர்கள் யார் மேல புகார் கொடுத்துருந்தீங்க?
ஆச்சிப்பட்டி ரங்கநாதன் மேல வந்து ஒரு புகார் கொடுத்துருக்குறோம். ஆச்சிப்பட்டி ரங்கநாதன் இந்த குற்றவாளிகளை வந்து பாதுகாக்கிறாரு. சுதா கொஞ்சம் சேர மட்டும் நகர்த்தி போடு.
புகார் எப்ப கொடுத்தது? ஆட்சி எப்ப கொடுத்ததுன்னு சொல்லிடுங்க.
நான்
7.
பார்த்து இங்க வந்துருமா
ஆமா, 2019 மார்ச் 7ஆம் தேதி, 3வது மாசம் 7ஆம் தேதி கோவை மாவட்ட எஸ்பி கிட்ட வந்து ஒரு புகார் வந்து ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் கொடுத்துருக்கோம். அதுல வந்து ஹெரேன் பாபு வந்து வழக்குல வந்து சேர்த்தணும். அதே மாதிரி ஆச்சிப்பட்டி ரங்கநாதன் ஊராட்சி மன்றத்தினுடைய அப்ப முன்னாள் தலைவர், இப்ப தலைவரா இருக்கிறாரு. அவர் வந்து குற்றவாளிகளை பாதுகாக்கிறாரு. ஆகவே வந்து அவரையும் விசாரணைக்கு உட்படுத்தணும்னு சொல்லி ஒரு மனு வந்து கொடுத்துருக்குறோம்.
இவங்க இல்லாம மத்தவங்க வேற யாரும்?
கேட்போம்.
இல்லை, மேற்கொண்டு நம்ம சபரி என்ன பார் நாகராஜன் மட்டும்தான், மீதி எல்லாம் அவங்களே சொல்லிட்டோம்.
2-3 பேர் கொடுத்துருக்குறோம் நாங்க.
பாண்டியராஜன் மீதும் கொடுத்துருக்கோம்.
அதை மட்டும் காணோம். எங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களை உயர்நீதிமன்றத்துல நாங்க போட்ட வழக்கின்படி எங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களை சிபிஐக்கு ஒப்படைக்க சொல்லிட்டாங்க. சிபிஐயினுடைய இணை இயக்குனருக்கு நாங்க அப்பவே வந்து எங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கோ ஒப்படைச்சிட்டோம். இனி பல பல விஷயங்களை வந்து சொல்ல முடியாத சூழல் இருக்கு. அதனால வந்து எங்களால சொல்ல முடியாது.
இந்த முக்கிய புள்ளிக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அது உங்களுக்கு அவங்க பேர் தெரியுமா அல்லது நீங்க பொதுவா சொல்றீங்களா?
இல்ல, இனி அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சில ஆதாரங்கள் எங்க கிட்ட வர வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் நாங்க அதை சொல்றோம்.
மாதர் சங்கம் கொடுத்த ஆவணங்களின் அடிப்படையில் இந்த 3 பேர்த்த சிபிஐ கைது செஞ்சிருக்கிறது. மேலும் 3 பேரை கைது செய்திருக்காங்க.
மாதர் சங்க இல்ல, மாதர் சங்க ஆவணம் வந்து ஹைகோர்ட்லயே நாங்க சொன்னோம்.
நீங்க கொடுத்த ஆதாரம்
எங்க கிட்ட என்ன இந்த சபரி என்ற திருநாவுக்கரசு, மணிவண்ணன், வசந்தகுமார், சதீஷ் இவங்க கைது செய்யப்பட்ட பிறகுதான் வந்து நாங்க வந்து கோர்ட்டுக்கு போனோம். அப்ப கோர்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, அப்பவே சிபிஐக்கு மாத்திட்டாங்க. இப்ப கோர்ட்ல வந்து ஜனநாயக மாதர் சங்கத்துக்கிட்ட என்னென்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்றீங்களோ அதை நீங்க பெறணும், தேவை ஏற்பட்டாலும் அவங்க கிட்ட கூட நீங்க கேளுங்க, வருவாங்க விசாரணைக்குன்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில வந்து எங்களுடைய அந்த எங்ககிட்ட இருந்த ஆவணங்களை வந்து சிடி கேசட்டுகளை வந்து நாங்க வந்து சிபிஐக்கு வந்து ஒப்படைச்சிட்டோம்.
இது சம்பந்தமா அதுக்கப்புறம் சிபிஐ எந்த என்கொயரி உங்ககிட்ட பண்ணல.
எங்கிட்ட பண்ணல, நாங்க அனுப்பிச்சு வச்சுட்டோம்.
அதிமுக நிர்வாகிகளோட இந்த அருளானந்தமோ அவங்க எடுத்துக்கிட்ட போட்டோ வந்து இது சாதாரணமா எல்லா கட்சி உறுப்பினர்களும் எடுத்துக்கிறது அப்படின்னு அவங்களுடைய பார்ட்டி டிஃபெண்ட் பண்றாங்க. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு கட்சியினுடைய உறுப்பினராக இருப்பது என்பது ஒரு வெகும இப்படி அதிமுக மாதிரியான ஆளுங்கட்சியில ஒரு உறுப்பினராக இருக்கிறதுங்கிறது வேற விஷயம். நாங்க என்ன கேட்கிறோம்னா, அமைச்சரோட அவர் ஒரு படத்துல 10ஓட 1 11 அவர் வந்து நிக்கல. ஒரு சாதாரணமான தொண்டரா இருந்தா எப்படி நிப்பாங்க? இன்னைக்கு வந்து நமக்கு தெரியும்ல, நம்ம என்ன என்ன நடைமுறைகள் பின்பற்றப்படுதுங்கிறது தெரியுமில்ல. 10ஓட 1 11 ஒரு தொண்டர் போய் நிப்பாரு. அருளானந்தம் வந்து 10ஓட 1 11 அப்படின்னு சொல்ல முடியாது. வந்திருக்க போட்டோ எல்லாமே உங்களுக்கு தெரியும். அமைச்சரோட மிக நெருக்கமா இருக்கிறாரு, அமைச்சர் போற இடத்துக்கெல்லாம் கூட போறாரு, pollachi ஜெயராமன் பக்கத்துல உட்கார வச்சுட்டு இருக்கிறாரு, நிதின் கட்கரி பக்கத்துல இருக்கிறாரு. இது ஏதோ சாதாரணமான ஒரு உறுப்பினர்னு சொல்லி அப்படி கடந்தெல்லாம் போயிட முடியாது. இது அது வந்து இந்த வழக்குல நாங்க எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவதற்காக அதிமுக சொல்லக்கூடிய பேச்சுதானே தவிர அது வந்து உண்மை கிடையாது. pollachi நகரத்துல நேற்றைக்கு முன்தினம் வரைக்கும் வந்து அமைச்சரை வரவேற்று pollachi ஜெயராமனை வரவேற்று வைக்கப்பட்ட கட் அவுட்டுகள்ல அருளானந்தத்துடைய போட்டோ இருக்கு.
அருளானந்தம் மாணவரணி செயலாளர் என்ற அந்த பொறுப்போட போட்டோ இருக்கு. என்ன யாருக்கு இவங்க சொல்றாங்க? இது ஒண்ணுமே தெரியாத சின்ன குழந்தை கூட நம்பாதது. ஆகவே வந்து சாதாரணமாக தொண்டனாக அருளானந்தத்தை அப்படி பார்க்க முடியாது. அமைச்சருக்கும் துணை சபாநாயகருக்கும் மிக நெருக்கமான புள்ளியாகத்தான் வந்து அருளானந்தம் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத சொல்லி.
இப்போ அவங்கள வந்து சிபிஐ விசாரிக்கணுங்க அமைச்சர் சொல்றாங்க.
யாரு அது சிபிஐ தானே கொண்டு வரணும். அதிமுகவினுடைய முக்கிய பிரமுகர்கள் இதற்கு பின்னாடி இருந்து இயக்குறாங்கிற விஷயத்த சொல்றோம். யாருன்னு கேட்டா எங்களால வந்து அவ்வளவு கரெக்டா வந்து இன்னார் அப்படின்னு சொல்ல முடியாது. அரசினுடைய ஆதரவு, ஆளுங்கட்சியினுடைய ஆதரவு இருக்கிறதுனாலதான் இவ்வளோ பெரிய குற்றம் வந்து நடந்திருந்தும் 2 வருடங்கள் ஆகியும் இன்னியும் வந்து இந்த வழக்குல வந்து ஒரு முன்னேற்றகரமான ஒரு ஏற்பாடுங்கிறது இல்லை. இப்பதான் ஒரு ஸ்டெப் முன்னாடி போயிருக்கிறாங்க. இப்ப ஆளுங்கட்சியினுடைய தலையீடு எல்லா இடங்களையும் இருந்திருக்கு. எனக்கு முன்னாடி பேசின மாநில தலைவர் சொன்னதை போல குண்டர் சட்டம் வாபஸ் பெறப்பட்டதில் இருந்து இந்த வழக்கு விசாரணையில, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விசாரணையில 60 நாட்கள் ஆகியும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை. அதுக்கப்புறம் தான் வந்து தாக்கல் பண்ணாங்க. இப்ப எவ்வளவு இந்த வழக்கை காலதாமதப்படுத்த முடியுமோ அவ்வளவு காலதாமதப்படுத்துறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் தமிழக அரசாங்கம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறது பல விவரங்கள்ல நம்ம வந்து பாக்குறோம். ஹெரேன் பால் மேல வந்து நாங்க முதல்லயே வந்து அதை எஸ்பிகிட்ட கொடுத்துருக்குறோம். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி எஸ்பிகிட்ட ஹெரேன் பால் மீது இவர் வந்து விடுவிக்க கூடாது அப்படிங்கிற புகாரை வந்து கொடுத்துருக்குறோம். ஆனா விடுவிச்சாங்க. அந்த ஹெரேன் பால் இன்னைக்கு வந்து சிபிஐனால வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக நாங்க என்ன கேட்கிறோம்னா, போலீஸ் வந்து யாரையெல்லாம் 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்து விடுவித்தார்களோ அவர்களை எல்லாம் மீண்டும் சிபிஐ விசாரிக்கணும் அப்படிங்கிறத அந்த கோரிக்கையை நாங்க முன்வைக்கிறோம். அதே போல கடந்த 5 ஆண்டுகளாக pollachi பகுதியில் இருக்கக்கூடிய வந்து பணியாற்றிய காவல்துறை உயர் அதிகாரிகள் யார் யார், அவர்களுடைய இப்போதைய நிலைமை என்ன, எப்படியான சூழல் அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற அவங்களுடைய பின்புலம் சம்பந்தமாக ஒரு விசாரணையை நடத்தணும் அப்படிங்கிறத ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக முன் வச்சிருக்கிறோம். இந்த வழக்குல தொடர்ச்சியா நாங்க சொல்லிட்டு வர்றது தலையீடு இருக்கு, ஆளுங்கட்சி தலையீடு இருக்குங்கிறத ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் அப்படி இல்லைன்னு மறுக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து உண்மை அதுதான். இந்த விசாரணை அதிகாரியாக முதல் முதல்ல பாலியல் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய எந்த நடைமுறையும் இந்த வழக்குல விசாரிக்கப்படலை அப்படிங்கிற ஒரு வலுவான குற்றச்சாட்டை நாங்க முன்வைக்கிறோம். பொதுவா பாலியல் வழக்குகளை விசாரிக்கக்கூடியவர்களாக விசாரணை அதிகாரிகளாக யார் இருப்பாங்கன்னா ஒரு பெண் அதிகாரி இருப்பாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல பெண் அதிகாரி இல்லை. ஜனநாயக மாதர் சங்கம் அதற்கு ஒரு புகார் எஸ்பி கிட்ட கொடுத்துருக்கு, அது தேதி வாரியா இருக்கு. அப்ப அதுக்கு ஒரு புகார் கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரை வந்து மாத்துனாங்க. அதே போல இது முதல் முதல்ல இந்த வழக்கு, இந்த பாலியல் பலாத்கார வழக்கு.
எஸ்பி
எஸ்பி பாண்டியராஜன் மேல IPC SP Pandiarajan மேல நாங்க வந்து ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். பாலியல் வழக்குகள்ல இது மாதிரியான மிகப்பெரிய சம்பவங்கள்ல ஈடுபடக்கூடிய குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கான ஏதாவது ஒருவித நடவடிக்கையை அரசு அதிகாரிகள் செய்தால் அவர்கள் மீது அவர்களையும் குற்றவாளிகளாக சேர்க்க வேண்டும் என்று பாலியல் பலாத்கார வழக்குகள்ல இருக்கு. அதே மாதிரி நீங்க வந்து எஸ்பி பாண்டியராஜனை ஒரு குற்றவாளியா நீங்க சேர்த்தீங்கன்னா தான் ஒரு நம்பிக்கை வரும். இனி எந்த அரசு அதிகாரியும் இப்படி செய்ய மாட்டாங்க. ஆகவே வந்து அவரையும் சேர்த்தணும் அப்படிங்கிறதான் கேட்கிறோம். அது மட்டும் அல்லாமல் தமிழகத்தில் பெண்கள் குழந்தைகள் மீதான இவ்வளவு பெரிய வன்முறைகள் நடக்குது. தமிழ்நாட்டு சட்டமன்றத்துல என்னென்னத்தையோ நீங்க விவாதிக்கிறீங்க. தயவு செய்து சட்டமன்றத்தினுடைய சிறப்பு கூட்டத்தொடர் கூட்டுங்க. இந்த சிறப்பு கூட்டத்தொடர்ல தமிழகம் முழுவதும் பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறை குறித்தான ஒரு வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு தாக்கல் செய்யணும். எங்களை போன்ற பெண்கள் அமைப்புகளை ஒன்றிணைத்து ஒரு விவாதத்தை நடத்துங்கள். இந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் எத்தகைய வன்முறை சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு புள்ளி விபரம், ஒரு அரசுக்காகட்டும் பொதுமக்களுக்காகட்டும் ஒரு விபரத்தை அளிக்கக்கூடிய வகையிலே ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் அடிப்படையில் நாம் வந்து முன்னுக்கு போகலாம். அதே போல மாவட்டங்களில் கண்காணிப்பு குழுக்களை ஏற்படுத்த வேண்டும். ஏராளமான எங்க தலைவர் சொன்ன மாதிரி வந்து கோவை போன்ற மாவட்டங்கள்ல வந்து வேலைக்காக கல்விக்காக ஏராளமான இளம் பெண்கள் வர்றாங்க. பெண்கள் மீதான வன்முறை அதிகரிச்சே இருக்குது. கோவை எப்படி வளர்ந்து வரக்கூடிய மாவட்டமோ அதே மாதிரி வன்முறை என்பது வளர்ந்து வந்துட்டு இருக்கு. அப்ப இந்த வன்முறையை தடுத்து நிறுத்துவதற்காக கோவை மாவட்டத்தினுடைய காவல்துறை, மாவட்ட நிர்வாகம், ஜனநாயக மாதர் சங்கம் போன்ற பெண்கள் அமைப்புகள், NGOக்கள், அரசு அதிகாரிகளை கொண்ட ஒரு குழுவை அமைக்க வேண்டும். மாதா மாதம் அந்த குழுவை கூட்டி எந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது, எந்த மாதிரியான பெண்கள் மீதான வன்முறைகள் வருது, வழக்குகள் எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்குது, நிறைய நான் சொல்ல வேண்டியது இருக்கு. துடியலூர் ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சு இந்த ஒரு 6 மாதத்துல 2 வழக்கு வந்து துடியலூர் ஸ்டேஷன்ல வந்து போக்சோ வழக்கு வந்து பதிவாயிருக்கு எங்களுக்கு இங்க வந்தது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வழக்குகள் வந்து பதிவு செய்யப்படாமலே ஒரு கட்ட பஞ்சாயத்தோட அப்படி நின்னு போயிருது. அது அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. என்னன்னா இவங்க வந்து குற்ற புள்ளி விவரங்கள் வந்து அதிகமாக கூடாது என்பதுல காவல்துறை ரொம்ப கரெக்டா இருக்கு. ஆனா குற்றங்கள் அதிகமா இருக்குது. குற்றம் பதிவாவதை தடுப்பதற்கான எல்லா வேலைகளையும் காவல்துறை செய்யுது அப்படிங்கறத நிறைய பாக்குறோம். ஆகவே வந்து ஜனநாயக மாதர் சங்கம் போன்ற அமைப்புகளோடு ஒரு கண்காணிப்பு குழுவை ஏற்படுத்த வேண்டும். அரசு அதிகாரிகளும் சேர்ந்த ஒரு குழுவை ஏற்படுத்த வேண்டும். அதுல கிடைக்கக்கூடிய விவரங்களை ஒரு திட்டமிட்டு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளுக்கு கொண்டு செல்ல அது உதவி செய்யும் அப்படிங்கிறதா நாங்க கேட்டுக்கிறோம்.
ஓகே, நீங்க யார்ட்டாவது விக்டிம்ஸ்ட நீங்க அவங்க கொடுத்த இன்புட்ஸ் எல்லாம் ஐடென்டிட்டி ரிவீல் பண்ண வேண்டாம்.
நாங்க வந்து என்னன்னா
ஸோ
நாங்க எங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களை உயர்நீதிமன்றத்துல நாங்க போட்ட வழக்கின்படி எங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களை சிபிஐக்கு ஒப்படைக்க சொல்லிட்டாங்க. சிபிஐயினுடைய இணை இயக்குனருக்கு நாங்க அப்பவே வந்து எங்க கிட்ட என்ன ஆதாரம் இருக்கோ ஒப்படைச்சிட்டோம். இனி பல பல விஷயங்களை வந்து சொல்ல முடியாத சூழல் இருக்கு. அதனால வந்து எங்களால சொல்ல முடியும்.
முக்கிய புள்ளிக்கு தொடர்பு.
போல இது முதல் முதல்ல இந்த வழக்கு, இந்த பாலியல் பலாத்கார வழக்கு மகளிர் காவல் நிலையத்துல பதிவு செய்யப்படவே இல்லை. pollachi கிழக்கு காவல் நிலையத்துல தான் வந்து இந்த வழக்கு என்பது போச்சு. ஒரு பாலியல் பலாத்கார வழக்கை ஒரு காவல் நிலையத்துல எப்படி வந்து மகளிர் காவல் நிலையம் அல்லாமல் இந்த எல்லண்டோ பாக்குற காவல் நிலையத்துல எப்படி வந்து பதிவு செய்ய முடியும் அப்படிங்கிறது தெரியல. எப்படி அதை விசாரிச்சாங்கன்னு தெரியல. இப்படி முற்றிலுமாக இந்த வழக்கினுடைய விதிமுறைகள் எல்லா இடங்களையுமே மீறப்பட்டிருக்குது. எஸ்பி பாண்டியராஜன் ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தை நடத்துறாரு. 2019 பிப்ரவரி மாசம் அநேகமாக 16 14, எனக்கு கரெக்டா தேதி ஞாபகம் இல்லை, 16 17 தேதிக்குள்ள ஒரு கூட்டத்தை நடத்துறாரு. பத்திரிகையாளர்கள் நீங்க எல்லாரும் தான் வந்து இருந்தீங்க. கேள்வி கேட்கிறப்ப அவர் வந்து அவர் தானாக முன் வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. யாரும் கேட்கல, தானாக முன் வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. என்னன்னா, இந்த வழக்குல வந்து அரசு ஆட்சியாளர்கள் சம்பந்தப்படவில்லை, அதிமுகவினர் சம்பந்தப்படவில்லை, அமைச்சர் பெருமக்களுடைய புதல்வர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதாக வெளியே பேசிக்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறாரு. இவர் ஏன் தானா முன் வந்து அப்படி சொல்லணும்? ஒரு விசாரணையை ஆரம்பிக்கிற போதே ஒரு குற்றம், அந்த குற்ற சம்பவத்தை ஒட்டி விசாரணை நிலுவையில் இருக்கிற போது, இல்ல விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற போது அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? தேவை எங்கிருந்து வந்தது? நீங்க அந்த பெண்ணினுடைய பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயர் எந்த இடத்திலும் வெளியிடக்கூடாது என்பது பாலியல் வழக்குகள்ல இருக்கக்கூடிய முக்கியமான அம்சம். இப்போ எஸ்பி பாண்டியராஜன் வெளியிடுறாருன்னா அது இன்னும் சாதாரணமான விஷயம் நாங்க ஜனநாயக மாதர் சங்கம் பார்க்கல. நீங்க மறைமுகமாகவோ நேரடியாகவோ பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் சொல்லக்கூடாது, புகார் சொல்ல முன்வரக்கூடாது என்று திட்டமிட்டே தமிழக அரசாங்கம் அப்படியான அந்த பெயரை வெளியிட்டது. தமிழக அரசாங்கத்துடைய எங்க மாநில தலைவர் சொன்னதை போல தமிழக அரசாங்கத்தினுடைய குறிப்பான ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு எழுத்துக்கு ஒரு வார்த்தை மாறினால் கூட அது பெரிய விஷயமாக பார்க்கப்படும். ஏன்னா உள்துறை செயலாளர் கையெழுத்து போட்டு தமிழக முதலமைச்சர் பார்வைக்கு பின்னாடிதான் வந்து அந்த குறிப்பாணை என்பது வெளிவரும். அப்படிப்பட்ட ஒரு குறிப்பாணையில அந்த பெண்ணுடைய பேரு, ஊரு, அவங்க அப்பா பேரு, அந்த பொண்ணு எந்த காலேஜ்ல படிக்குது உட்பட வெளியே வருதுன்னா இது எந்த விதத்துல வந்து இது தெரியாம வந்துருச்சுன்னு சொல்றதுக்கு எந்த விதமான நியாயமும் 1% நியாயம் கூட இல்லை. இவங்க தெரிஞ்சேதான் பண்ணிருக்கிறாங்க. இந்த வழக்குல 200க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய வீடியோஸ் வர்றதை நம்ம பார்க்கிறோம். பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்ற ஒரு வலுவான சந்தேகம் நமக்கு இருக்கு. இப்ப 200க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னா இன்னைக்கு ஒரு பெண் தான் வந்து ஒரு தைரியமாக முன் வந்து அவ வந்து புகார் சொல்றா. அவ பேரையும் சொல்லிட்டா இனி யார் வருவா? இந்த மாதிரி தமிழ்நாட்டுல இது pollachi சம்பவத்தோட நிக்க போறது கிடையாது. இது மாதிரி தமிழ்நாட்டுல பெண்கள் குழந்தைகள் மீதான ஏராளமான வன்முறை